எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எப்போவுமே நான் பாட்டு அது மாதிரியே போடுறேன், ஷார்ட்ஸு போடுறேன், video மட்டும் போடலை. இன்றைக்கி video நம்ம வந்து நம்ம எல்லா கண்டு காமிச்சிருக்கோம். தக்காளி கண்டு நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ புதுசாக தக்காளி கண்டு காமிச்சிருக்கோம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தக்காளி எங்கள் ஊர் தக்காளி, குழம்புக்கு வறுக்கு சாப்பிடுவோம் தக்காளி. அது வந்து என்ன கலரில் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கண்டா முளைக்கும், அடுத்து அதில் வந்து பச்சை கலரில் முளைக்கும், அப்புறம் வந்து ரெட் கலரில் மாறிடும். அடுத்து அதை நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் குட்டியாக இருக்குது, இப்போ வளைஞ்சிருக்கா. அப்புறம் நான் ஒரு இது இருந்தேன்ல, அது வந்து இருந்தால் ஒரே காய் முளைச்சிருக்கு, கொஞ்சம் ஒரே ஒரு பழம் முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பழம் முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வீட்டுக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு நல்லா சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ முளைச்சிருக்குண்டு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நான் எல்லா video போடுறேன். நீங்கள் வந்துட்டு யூடியூப் சேனலில் போயிட்டு டைப் பண்ணி எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு நல்லா நான் ஆடுறேன். நீங்கள் அதுக்கு மட்டும் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேர்ள்ஸ்க்கு மட்டும் video போட்டால் எல்லாருமே லைக் போடுறீங்க, ரொம்ப பேர் பார்க்குறீங்க. அது வந்து 3 மில்லியன் 4 மில்லியன் போகுது. ஆனால் நாங்கள் போட்டால் 10 5 10 சப்ஸ்கிரைப்ஸ் தான் சேருது. அதுவும் 10 வியூவர்ஸு, ஒரே ஒரு லைக் தான் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ எங்களுக்கு நாங்கள் பாவம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இனிமேல் அந்த வீடியோவுக்கும் லைக் போடுங்க, கேர்ள்ஸுக்கும் நீங்கள் லைக் போடுங்க. ஆனால் எங்களுக்கு வியூவர்ஸ் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். டண்டனக்கா ஏ டண்டனக்கா ஏ டண்டனக்கா ஏ டண்டனக்கா டண்டனக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் இருந்து சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் டண்டா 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 ஏய் மச்சன நாகமேக்கு நமக்கு பெண் மீனவா வேப்பையில தண்ட பெண் மீனத்து தண்ணி சந்தேகமா என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி கண்டு பார்த்தீங்களா? இப்போ நம்ம பாட்டு போடுவோம். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கூடு, உங்கள் பேரா பேரா அந்த தடியடு, தாத்தா வழி கொடியும் பறந்துருச்சு மாமோடே. தாத்தா தாத்தா கொஞ்சம் வடிக்கடு, உங்கள் பேரா பேரா அந்த தடியடு. ஹாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், SAI RIYASH ROCKSுக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.